கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. பராசக்தி பதினாறு செல்வத்தை என் உறவுகளுக்கும் என் சொந்தங்களுக்கும் என் பிள்ளைகளுக்கும் என் சகோதர சகோதரிகளுக்கும் கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நேரம், நல்ல துவக்கம். நல்லதே நடக்கும். பொய்யர்கள்ட்ட கூட உண்மையை பேசக்கூடிய உலகார்ந்த உலக தத்துவங்களை தெரிந்த அன்புக்கு அடிமை கொண்ட துளாராசி அன்பர்களே, சாணக்கிய தந்திரம்னு பல பேருக்கு தெரியாது. சாணக்கிய தந்திரம்னா என்னன்னு துளாராசிக்காரர்களுக்கு தான் அந்த சாணக்கிய தந்திரம் நிறைய தெரியும். ஆமாம், சாணக்கிய நீதியே தெரிஞ்சுக்கணும். இந்த ரூட்டில் போய் இப்படி போனால் அது அப்படி நடக்கும். இது எப்படியோ துளாராசிக்கு ஆண்டவன் இந்த ஸ்கெட்சை போட்டு கொடுப்பான். இது பல பேருக்கு புரியாது. அதனால தான் துளாராசிக்காரவங்களுக்கு ஆரம்பத்தில் எல்லாமே பிடிக்காமல் இருக்கும். இதில் ரெண்டு வருத்தம் வரும். ஒன்று, ரொம்ப லவ் வரும். யார் மேலே வேணாலும் அன்பு வரும். லவ்வுன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, அன்பு எந்த வயசில் வேணாலும் அந்த அன்பு வரும், நம்பிக்கை. ஒரு பிள்ளைய பார்த்து, பையனை பார்த்து அம்மா வந்து நம்புறதும் லவ் தான். ஆனால் அந்த பையன் என்ன பண்ணுவான், இந்த துளாராசிக்காரவங்களை பார்த்து கரெக்டாக சந்தர்ப்பம் பார்த்து காலை வாரிடுவான். இப்போ துளாராசிக்காரவங்க ரொம்ப வருத்தப்படுவாங்க. என் பிள்ளைய ரொம்ப நல்லா வளர்த்தேன், ரொம்ப நம்பினேன், அவனுக்காக நான் நிறைய செஞ்சேன், காலை வாரிட்டான். விதி சும்மா விடாது. அந்த பையன் திரும்பி சுற்றி முற்றி திரும்பி என்ன பண்ணுவான், அந்த துளாராசிக்கிட்டே வந்து விழுந்துருவான். அப்போ துளாராசிக்கு திரும்பி சந்தோஷம், பரவாயில்லைங்க என்னை புரிஞ்சிக்காமல் போயிடுவானோன்னு பார்த்தேன், ஆண்டவன் திருப்பி கொண்டு வந்து சேர்த்து சேர்த்துட்டான் அப்படின்வான். இதுதான் துளாராசி. இதுக்கு தான் இந்த சாணக்கிய தந்திரம், இதுதான் தெய்வ பலம். கெட்டவர்கள் உங்களை விட்டு விலகுவார்கள், நல்லவர்கள் உங்களை விட்டு விலக மாட்டாங்க. ஆனால் நல்லவர்கள் விலகுவது போல் ஆண்டவன் பாவனை செய்வான். பயப்படாதீங்க, நல்லவர்களால் நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும், கொஞ்சம் நாள் கடந்து கிடைக்கும். ஏன்னா உங்களையே சில பேர் சந்தேகப்பட்டுடுவாங்க, அங்கே தான் பிரச்சனை உருவாகும். இந்த துளாராசிக்காரவங்க நிறைய பேர் சந்தேகப்பட்டுடுவாங்க. பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி முதல் இந்த சனி பகவான் இவ்வளோ நாள் வக்கரத்தில் இருந்தார். வக்கரத்தில் இருந்த சனி பகவான் நிவர்த்தி அடைகிறார். உங்களுக்கு பாருங்க, சனி உச்சம் பெற்றவர். அவர் இப்போ நிவர்த்தி அடைகிறதுனால தாராளமாக கை உங்களுக்கு இப்போ வேலை செய்யும். பணப்புரளங்கும், பணம்லாம் நிறைய புரளும்.
நிறைய கையில் பணம் புரளும். நிறைய பேருக்கு உதவி செய்வீங்க, நிறைய பேருக்கு வழிகாட்டுவீங்க. சில பேரை எதிரிகளை கூட இப்போ கை கொடுத்து கை குலுக்கி அவங்கள ஒன்று சேர்த்துப்பீங்க. ஒரு நல்ல வார்த்தைகள், நல்ல விஷயங்கள்லாம் கை கொடுக்க போகுது உங்களுக்கு. பிரச்சனையாக இருந்த உறவுகள் விலக போகிறாங்க. உறவுகளில் எதையெல்லாம் எதிர்பார்த்தீங்களோ அதெல்லாம் உறவுகள் மூலமாக கிடைக்க போகுது. உபத்திரமாக இருந்தவங்கெல்லாம் ஓரங்கட்டிட போகிறாங்க. துளாராசியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல நேரம், நல்ல துவக்கம். மனசில் இது வரைக்கும் போட்ட திட்டங்கள்லாம் வெளியில் வரப்போகுது. அதனால் உங்கள் திட்டங்கள் சக்ஸஸ் ஆக போகுது. கடினமான உழைப்புக்கு இப்போ ஒரு நல்ல வசந்த நேரம். இந்த சனி வக்கர நிவர்த்தி ஆகிறதுனால காலம் எதையெல்லாம் உங்களுக்கு பதுக்கி வச்சிருந்ததோ, எந்த மனுஷனையெல்லாம் உங்கள் காட்டாமல் உங்கள்கிட்ட நிறுத்தி வச்சிருந்ததோ அந்த மனுஷனையும் காட்டும், மனுஷியையும் காட்டும், பதுக்கி வச்சிருந்ததையும் காலம் கொடுத்துரும். திருப்பதி பெருமாள் ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு பெருமாள் அனுகிரகம் கிடைக்க போகுது. யாரோ ஒருத்தவங்க பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்க உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி சொல்ல போகிறாங்க. சொல்லி முடிச்சுட்டு சொல்லுவாங்க, இப்போ தான் பெருமாள் கோயிலேருந்து வந்தேன்னு சொல்லுவாங்க. அப்படி பெருமாள் என்ன பண்ண போகிறாருன்னா, அந்த துளாராசிக்காரவங்களுக்கு நாமம் போட்டவங்களோ, பெருமாளை வழிபாடு பண்ணவங்களோ, பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்களோ ஏதோ ஒரு நல்லதை செய்து கொடுக்க போகிறார்கள், நல்ல உதவிகளை செய்து கொடுக்க போகிறார்கள். நீங்கள் எதிர்பார்க்காத விஷயத்தை அவங்க மூலமாக ஆண்டவன் நிறைவேற்றி வைக்க போகிறான். இன்னும் சொல்லப்போனால் துளாராசிக்காரர்களுக்கு விதி ஏதாவது தப்பாக கணக்கு போட்டுட்டோ, பிரம்மன் தனியாக நம்மளை கிறுக்கிட்டானே, உறவுகள்லாம் இப்படி ஏமாத்திட்டே, நம்மளை இப்படி ஒதுக்கி வச்சிருக்கே அப்படின்னு நினச்சவங்களுக்கு இப்போ உறவுகளை தூக்கி கொடுக்க போகிறான். யாரெல்லாம் உங்களை அலட்சியமாக பார்த்தாங்களோ அவங்கெல்லாம் அவங்க லட்சியத்துக்கு உங்கள் உதவியை நாடி வரப்போகிறாங்க. உறவுகளுக்கு மத்தியில் ஒரு நல்ல பேர் கிடைக்க போகுது. வசந்தமான காலம் ஆரம்பமாகுது. மலர்ச்சி மனசுலேயும் சரி, குடும்பத்தில் வளர்ச்சி மனசுலேயும் சரி கிடைக்க போகுது. குடும்ப வளர்ச்சியும் கிடைக்க போகுது, மலர்ச்சியும் கிடைக்க போகுது. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா சிக்கல்களும் விலக போகுது. சனீஸ்வர பகவான் ரொம்ப நாள் கழித்து உங்களுக்கு ஒரு நிம்மதியை கொடுக்க போகிறார். உங்களுடைய கடன்களை அடைப்பதற்காக நல்ல வழியை காட்டப் போகிறார். கடன் இல்லாத வாழ்க்கையை ஆண்டவன் ஆரம்பித்து வைக்கிறார். இது ஒரு ஆரம்ப திருவிழா. இந்த பெரிய பெரிய நடிகர் நடிகையெல்லாம் கூப்பிட்டு இந்த கடையெல்லாம் ஓப்பன் பண்ணுவாங்க. இப்போ சனீஸ்வர பகவான் உங்களையே கூப்பிட்டு கடையை ஓப்பன் பண்ண போகிறார். உங்கள் நல்ல விதமாக தர்ம கடையை.
உங்களுக்கு கெட்டது நடந்ததெல்லாம் மாற்றி நல்லது நடத்துவதற்கான நல்ல விஷயங்களை விதியை மாற்றி எழுதக்கூடிய அற்புதமான காலம் துவக்கம். துளாராசி நேயர்களே, நம்பிக்கையோடு காலத்தை பாருங்கள். பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கார்த்திகை ஒன்று முதல் நம்பிக்கையை அதிகமாக வைத்துக்கொண்டு காலத்தை திரும்பி பார்த்தால் காலம் கொடுக்கக்கூடிய அற்புதமான வரம் உங்கள் கண்களுக்கு தெரியும். நல்லது நடக்கும். காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதகா. சனீஸ்வர பகவான் நம்ம வாழ்க்கையில் எந்த விதமான தொந்தரவுகளையும் நமக்கு செய்யாமல் நமக்கு நன்மைகளை செய்ய வேண்டும். நம்ம எவ்வளோ எவ்வளோ நம்புகிறோமோ, ஒரு நம்பிக்கை தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை குறைக்கிறது. நீங்கள் நம்பிக்கையோடு ஒரு களத்தில் இறங்குனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் படிப்படியாக எந்த விதமான தடயங்களும் இல்லாமல் அந்த பிரச்சனைகள் அழிந்துவிடும், அது முடிந்துவிடும். நிச்சயமாக நமக்கு அதனால் எந்த விதமான பிரச்சனையும் வராது. ஆனால் நம்பிக்கையே இல்லைன்னா பிரச்சனை அதிகரிக்கும். இப்போ சனீஸ்வர பகவான் நமக்கு நம்பிக்கையை கொடுப்பார். அப்படிப்பட்ட சனீஸ்வர பகவானுக்கு நாம் செய்ய வேண்டியது என்னன்னா, தினசரி விநாயக பெருமான பிரார்த்தனை பண்ணணும். கார்த்தால சாயரட்ச, காலை மாலை இருவேளை விநாயகரை வணங்குங்கள். ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை நாண கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். அவ்வளவுதான். பிள்ளையாரை சொல்லிட்டு பிள்ளையாரோட காயத்ரி மந்திரத்தை ஒரு பதினோரு தடவை ஆவர்த்தியாக சொல்லிட்டு பிள்ளையாரை நல்ல மனசார பிரார்த்தனை பண்ணி கொஞ்சம் விபூதி இட்டுண்டு கார்த்தால் நீங்கள் எங்கே புறப்பட்டாலும் வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி மாலை வீட்டுக்கு வந்தோன்னே ஒரு குளியலை போட்டு எத்தனை மணி ஆனாலும் மீண்டும் அதே மாதிரி இந்த விநாயகரை வணங்கிட்டு நீங்கள் படுக்கைக்கு போகும்போது நிச்சயமாக நித்திரை நன்மையாக இருக்கும். சனீஸ்வர பகவான் சம அளவில் உங்களுக்கு நன்மைகளை கண்டிப்பாக கொடுப்பார். எந்த தீமையும் இல்லாமல் உங்கள் மனசுக்கு ஏற்ற போல கண்டிப்பாக நன்மைகளை கொடுப்பார். அடுத்தது ஹனுமான். ஹனுமான வழிபாடு பண்ணணும் எவ்ரி சாட்டர்டே. எல்லாரும் சொல்கிறா, நான் சனீஸ்வரன் கோயில் போய் எவ்ரி சாட்டர்டே நான் பிரார்த்தனை பண்ணுறேன். வேண்டாம். சனீஸ்வர பகவானை நம்ம நேருக்கு நேராகவே சந்திக்கக்கூடாது. சனீஸ்வர பகவானை ஒரு அதாவது பார்த்திங்கன்னா சைடில் நின்று தான், அதுவும் முக்கியமாக தெற்கு நோக்கி நின்று சனீஸ்வரனை பார்க்கக்கூடாது.
சனீஸ்வர பகவான் கிழக்க பார்க்க இருப்பார். நம்ம வடக்க நின்று சனீஸ்வர பகவான் அப்படி திரும்பி இப்படி பார்க்கணும், அவ்வளோதான். அப்போ சனிக்கிழமையில் ஹனுமான வழிபாடு பண்ணணும். காலையில் டெய்லி பிள்ளையார சொன்னேன், சனிக்கிழமை சனிக்கிழமை ஹனுமான் வழிபாடு செய்தீங்கன்னா ஹனுமானுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி ஹனுமான் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். இல்லைன்னா உங்கள் பேரில் ஹனுமானுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. நிச்சயமாக சொல்கிறேன், சனி பகவான் நன்மைகளை கொடுப்பார். சனி பகவானால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். சட்ட ரீதியான விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக சக்சஸ் பண்ணுவீங்க. நிச்சயமாக சனி பகவான் உங்களுக்கு தொந்தரவாக இருக்க மாட்டால், உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு உயர்வாக இருப்பார். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளையும் எடுத்து வைப்போங்க. என் உறவுகளே, என் சொந்தங்களே, நிச்சயமாக நம்ம நம்பிக்கை ஜெயிக்குங்க. வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நல்லதே நடக்கும்.